ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Kadhal Manasu, இது உங்களுக்கு கெவின் ராஜாங்கம். நான் ஒருத்தரை கள்ள காதல் செய்கிறேன். யாருக்கும் தெரியாமல் நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். எனக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் என் கணவர் இப்போது என் கூட இல்லை. அதனால் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய கள்ள காதலர் சொல்கிறாங்க. இதை நம்பலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதற்கான பதிலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக பார்க்குற வியூவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள், பெட்டராக இருக்கும். கள்ள காதலில் மட்டுமே இல்லை, நல்ல காதலில் கூட கல்யாணம் பண்ணிக்கிறேன், உடனே அப்படி பார்த்துக்கிறேன் இப்படி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே ஆரம்பிக்கிறாங்க. கணவனை இழந்தவர்கள் நம்மளை ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் கூட காதலிக்கலாம், ஒருத்தரை செலக்ட் பண்ணலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியப்படாத ஒரு விஷயம். நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நபர் ஏற்கனவே திருமணமாகி அவரும் ஒரு வாழ்க்கைக்காக காத்திருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் திருமணமான நீங்கள் மற்றவங்களையும் லவ் பண்ணும்போது அவங்க உங்களை திருமணம் செஞ்சிக்க கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா திருமணம் செய்யாத ஒருத்தர் எப்போவுமே ஃப்ரெஷராக இருக்கிற ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ண விரும்புவாங்க. திருமணம்ங்கிறது அவங்க சார்ந்த வாழ்க்கை தான் அப்படின்னாலும் கூட அது மற்ற சொந்த பந்தங்களையும் சார்ந்திருக்கு. அதனால் திருமணமான ஒருத்தரை திருமணம் ஆகாத ஒருத்தவங்க முதல் திருமணம் செய்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான காரியம்தான். அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லுகிற அந்த ஆசை வார்த்தைகளை நீங்கள் எப்படி நம்ப முடியும்? கண்டிப்பாக நம்பக்கூடாது. இதுக்கு தான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம், ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கக்கூடாது அப்படின்னு. லவ் பண்ணுறவங்களுக்கும் சரி, கள்ளக்காதலில் இருப்பவர்களுக்கும் சரி. ஸோ இதெல்லாம் உங்களை மயக்கிறதுக்கும் உங்களை பயன்படுத்திக்கிறதுக்குமான ஒரு ஆசை வார்த்தை, ஒரு நம்பிக்கை வார்த்தை. ஆனால் இதெல்லாம் நிஜத்தில் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி வார்த்தைகளை நம்பி ஏமாந்து போக வேண்டாம், அல்லது நம்பி நம்பி காலத்தை கடத்தி வாழ்க்கையையும் கெடுத்துக்க வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் தேவைப்படும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.